சுதந்திர தியாகிகளை அவமதித்த ராஜாஜியின் தலைமை மீண்டும் தமிழ்நாட்டில் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று கருதிய தமிழக காங்கிரஸ் ஊழியர்கள் திருப்பரங்குன்றத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் ஊழியர்கள் மாநாடு என்று ஒரு மாநாட்டை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆதரவுடனும் ஆசியுடனும் நடத்தினார்கள். அந்த மாநாட்டிற்கு நெல்லை மாவட்ட தியாகி யக்னேஸ்வர சர்மா தலைமை வகித்தார். அந்த மாநாட்டில் தேவர் இல்லாவிட்டால் காமராஜரும் அவரது கோஷ்டியினரும் அடி மிதி வாங்கி ஓடியிருப்பார்கள். தேவர் இருந்ததால் தான் ராஜாஜியின் தலைமை மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேறியது. காமராஜர் தலைமை காப்பாற்றப்பட்டது. அன்றைக்கு தேவர் மற்றும் ராஜாஜி கூறிய சமாதானத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் காமராஜர் தமிழகத்து அரசியலில் விலாசம் தெரியாத நபராகி விருதுநகர் வீதியிலே திரிந்திருப்பார் என்றும் பலர் அப்போது பேசினார்கள். அரசியலில் திருப்பரங்குன்றம் ஏற்படுத்திய திருப்பம்தான் காமராஜரை தமிழகத்தின் முதல்வராக்கி பின்னர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக உயர்கிற அளவுக்கு வழிவகுத்தது. அன்று காந்தியடிகளின் சம்பந்தியாகிய ராஜாஜி மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்மொழிகிற அளவுக்கு தைரியமுள்ள காங்கிரசுக்காரரே தமிழகத்தில் இல்லை. தேவர்தான் ராஜாஜி மீது நம்பிக்கை இல்லை என்ற தீர்மானத்தை முன்மொழிந்து விட்டு தீர்மானத்தை விலக்கி எதுவும் பேசாமல் மேடையிலே அமர்ந்து விட்டார். கூடியிருந்த ஊழியர்கள் எல்லாம் தேவர் பேச வேண்டும் என்று சத்தமிட்டனர். உடனே தேவர் எழுந்து, என்னுடைய பேச்சு திறமையால் இந்த தீர்மானம் நிறைவேறுவதாக இருந்தால் தமிழ்நாடே குட்டிச்சுவராகட்டும் என்று கூறிவிட்டு, இதுதான் எனது தீர்மானம் விளக்க பிரசங்கம் என்று சொல்லிவிட்டு மீண்டும் மேடையில் அமர்ந்து விட்டார். புதுக்கோட்டை வல்லத்தரசு, கும்பகோணம் எஸ் ஏ ரஹீம் போன்றவர்கள் மணிக்கணக்காக பேசினார்கள். இந்நேரம் மேடையை நோக்கி கோபால்சாமி என்ற பிராமண இளைஞர் ஓடி வந்து தலைமை வகித்த யக்னேஸ்வர சர்மாவிடம், காந்திஜியிடமிருந்து நான் கடிதம் கொண்டு வந்திருக்கிறேன், அதை மேடையில் படிக்க அனுமதி வேண்டும் என்று கேட்டார். சர்மா தேவரை பார்த்தார். தேவர் படிக்கட்டும் என்று தலையசைத்தார். உடனே காந்தியடிகள் கடிதத்தை படிக்க தலைவர் சர்மா அனுமதி அளித்ததும் கோபால்சாமி காந்திஜியின் கடிதத்தை படித்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் ஊழியர்கள் ராஜாஜியை புறக்கணிக்க கூடாது, அவரது சேவை தமிழகத்திற்கும் இந்தியாவுக்கும் இந்நேரம் மிக மிக தேவை. இதுதான் காந்தியடிகள் கடிதத்தில் எழுதியிருந்தது. காந்தியடிகளை கடவுளாக மதிக்கும் காங்கிரஸ் ஊழியர்கள் மத்தியில் காந்தியடிகள் கடிதம் படிக்கப்பட்டதும் தேவர் எழுந்து, இதே காந்தியடிகள் எனக்கும் ராஜாஜிக்கும் உள்ள வித்தியாசம் வெண்ணெய்க்கும் சுண்ணாம்புக்கும் உள்ள வித்தியாசத்தை போன்றது என்று கூறியுள்ளார். அதனையும் பரிசீலித்து முடிவு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அமர்ந்தார். தீர்மானம் பெரும்பான்மை ஆதரவுடன் நிறைவேறியது. இவ்வாறு திருப்பரங்குன்றத்தில் அந்த காங்கிரஸ் ஊழியர்கள் மாநாடு நடைபெற்றது.